Friends, welcome to R M Silks and Sarees. First time video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, நான் எஸ்டர்டே சொன்ன மாதிரி இத்தாலியன் சில்க் சாரியில் கர்ஸ் மெட்டீரியல் நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அதில் டிஃப்ரெண்ட் மெட்டி டிஃப்ரெண்ட் டிசைன் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எஸ்டர்டே போட்ட சாரீஸ் கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே இதில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்துமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் ஷேடுமே நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? இது சாரியோட மெட்டீரியல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கர்ஸ் மெட்டீரியல் இருக்கும், பார்டர்லேருந்து எல்லாமே, ஓகேங்களா? சாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகான டிஜிட்டலில் ஃப்ளாரல் டிசைன் அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன் யூனிக்கான டிசைன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர், என்ன சொல்கிறதுனா ஒரு மல்டி பிங்க் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மல்டி பிங்க் கலர் ஷேடில் இருக்கும் சாரீ. அண்ட் சாரீ பார்டர் பாருங்கள், ரொம்பவுமே ஒரு டிஃப்ரெண்ட் பார்டர், அழகாக இருக்கு இல்லையா? ரொம்ப சூப்பரான ஒரு பார்டர் டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள். மெட்டீரியலுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட் அப்படிங்கிறது இருக்காது. சிங்கிள்லேயுமே நம்ம வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வைஸில் உங்களுக்கு கீழ் பார்டர் டிசைன், மேல் பார்டர் டிசைன் ஷார்ட்டாக கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஜரி பட்டன் மாதிரியே ரொம்ப நீட்டாக இருக்குது. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஒரு பிங்க் கலர், செம்மையாக இருக்கும். இந்த சாரியோட மேல் பார்டர் டிசைனுமே அல்டிமேட்டாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பார்டர் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு பார்டர். சாரியோட ப்ளவுஸ் சிக்ஸ் தேர்ட்டி கட் கண்டிப்பாக சாரியில் வரும். மெட்டீரியலுக்கு தகுந்த ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது சாரியோட ப்ளவுஸ் அண்ட் சாரியோட பல்லு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குது பாருங்கள். சாரியோட பல்லு ரொம்ப அழகான ஒரு பல்லு டிசைன், ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு டக்கு அதெல்லாம் போட்டு ரொம்ப நீட்டாக ஒரு ரியாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த சாரியோட ஓவரால் வியூ அழகாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? சாரி ஃபுல்லாக உங்களுக்கு கர்ஸில் இருக்கும். சாஃப்டான ஒரு மெட்டீரியல் தான், ரொம்ப நீட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த சாரீ வேணும் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்கோட சேர்த்து நீங்கள் அழகாக சிக்ஸ் டுவெண்ட்டி நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Six twenty nine Tamil Nadu free shipping. Other state extra charges வரும். நீங்கள் பே பண்ணும்போது அதர் ஸ்டேட்னால் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் நாம் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Six twenty nine. Oh pink colour first one. Next colour பார்த்துடலாம். அழகான ஒரு பீகாக் கலர், ஓகேங்களா? நல்ல ஒரு தெரியுதுங்களா? இந்த சீ க்ரீன் ஷேடில் அந்த பீகாக் கலர் காம்பினேஷன் வந்து எப்படி இருக்குமோ அந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. செம்ம கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளூ கலர் கேட்டிருந்தீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே டிமாண்டிங் கலராக இருக்குது இப்போது. ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு blue colour shade. Next one பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆஷ் கலர், செம்மையாக இருக்குல்ல? ஆஷ்க்கு வந்து நல்ல ஒரு ஆலிவ் க்ரீன் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க.
அல்டிமேட் டிசைன் பேட்டர்ன் இது எல்லாமே. ஓகேங்களா? ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் டுவெண்ட்டி நைன் தான். கண்ணை மூடிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ப்ளூ கலர், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? அழகான ஒரு ப்ளூ கலர், ரொம்பவுமே நீட்டாக இருக்குது. இந்த கலர் தான் எடுக்கிறது அப்படின்னே இல்லை, அவ்வளோ நீட்டான ஒரு கலர்ஸ். ஓகேங்களா? ப்ளூ. நெக்ஸ்ட் ஒன் லாவெண்டர், செம்மையாக இருக்குது லாவெண்டர். கலர் வைஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த பார்டர் தாங்க ரொம்பவுமே ஹைலைட் இதில், ரொம்பவுமே நீட்டாக இருக்குது. Lavender colour. So டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six twenty nine rupees only. Next one peach colour, அழகாக இருக்குது பீச் கலர். நான் எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஷ் கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வைஸ் வந்துடும். ஓகேங்களா? பிளாக் கிடையாது, ஆஷு. நல்ல சூப்பரான ஒரு பீச் கலர், செமையாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட ப்ளவுஸ் தெரியுதுங்களா? ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேம் மெட்டீரியலுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரியோட கலர் நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட் கலர். இது சூப்பராக இருக்கு இல்லையா கலர் சார்ட்டு. இந்த டிசைனில் இந்த டிசைன் பேட்டர்னில் இது ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது வேணும்னாலும் நீங்கள் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்பவுமே சூப்பரான ஒரு கலெக்ஷன். டபுள் டிசைன்ஸுமே நம்மக்கிட்ட இப்போது வந்து ஒரு பீஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே கலர் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அழகாக இருக்கு இல்லையா? செம்ம க்யூட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்ட் கலர் தான். இதுவுமே வந்து நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர், பிளாக் கிடையாது, ஆஷு. ஓகேங்களா? ரொம்ப நீட்டாக இருக்குது. Six twenty nine. Next one பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ஒரு மைசூர் சில்க் சாரீ. மைசூர் சில்க்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன், அதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் வைஸில் உங்களுக்கு சாரியோட டிசைன் பேட்டர்ன் வந்துடும். சாரியோட மேல் பார்டர் நல்ல ஒரு அழகான ஒரு வெண்பட்டு கலர் சாரீ. சாரியில் பார்டர் வைஸ் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். அண்ட் மேல் பார்டர் ஷார்ட்டாக கொடுத்துருவாங்க. மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ஓகேங்களா? வெண்பட்டு கலர். ஓகேங்களா? ரொம்ப நீட்டாக இருக்கும். இது சாரியோட மிடில் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். அந்த பீகாக் டிசைன் ரொம்பவுமே அழகான ஒரு டிசைனுங்க. சிக்ஸ் தேர்ட்டி கட் கண்டிப்பாக வந்துடும். ஒரு பட்டு சாரியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு நீட்டான ஒரு மெட்டீரியல். இதில் நம்ம வந்து ஷார்ட்ஸ்லையுமே நம்ம வந்து போட்டிருப்போம். அது ரொம்பவுமே ஹைலைட்டாக இருந்துச்சு. நிறைய என்கொயரிஸுமே வந்துச்சு. இப்போ எகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட பல்லு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு டிசைன், ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ப்ளவுஸ் நமக்கு ப்ளைனில் வந்துடும்.
சாரியோட ப்ளவுஸ் ஓகேங்களா, நமக்கு ப்ளைனில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நம்ம வந்து ப்ளவுஸ் எந்த வித மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கிட்டாலும் சரி, இந்த சாரியில் வர ப்ளவுஸே போட்டுக்கிட்டாலும் சரி, அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அழகான ஒரு வெண்பட்டு கலர். ஃபஸ்ட்டு ஒன் மைசூர் சில்கில் ரொம்ப நீட்டான ஒரு டிசைன் பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்கோட சேர்த்து நீங்கள் அழகாக சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Six twenty. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு கலர், ஒரு ஆஷும் இல்லாமல் பிளாக்கும் இல்லாமல் ஒரு மிடில் ஒரு கலர் இருக்குங்க இல்லையா, அந்த ஒரு கலர் காம்பினேஷன் இது ரொம்ப நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் தெரியுதுங்களா? டிரான்ஸ்பரண்ட்டே இல்லை. சிங்கிளில் கூட வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப நீட்டாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த சாரீஸில் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன்னா டக்குன்னு வியர் பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எல்லாம் டக்குன்னு நிற்கும், எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? நார்மல் வாஷில் வந்து நீட்டாக பண்ணிக்கலாம். இந்த சாரியோட விவிங் அழகாக இருக்குது பாருங்கள். சாரீஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி. பிளாக் இல்லாமல் கிரேவும் இல்லாமல் ஒரு கலரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி இது ரொம்ப நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு எம்ப்ரௌன் கலருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். டிஃப்ரெண்ட் கலர் இது. இந்த செம்மண் கலர் மாதிரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர். மேக்ஸிமம் இந்த கலர் காம்பினேஷன் யார்ட்டையுமே இருக்காது இந்த கலர் வைஸ். ஏன்னா இது ஒரு மாதிரி டல்லாக அடிக்கும் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் வியர் பண்ணோம் அப்படின்னா, இந்த கலர்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் வியர் பண்ணோம் அப்படின்னா த ரொம்ப ராயல்ட்டியாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். சாரியோட பல்லு அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன், சூப்பரான ஒரு மெட்டீரியல். ரொம்ப மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அழகாக இருக்குது. எகெயின் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டு இருந்த ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட price six twenty. Next one violet colour, அழகாக இருக்கு இல்லையா? வயலட் பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ஸ். எல்லாமே ஒரு யூனிக் பேட்டர்ன். எந்த ஒரு பொட்டிக்லையுமே இல்லாத ஒரு கலெக்ஷன்ஸாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் செலக்டடாக தொலைவி பிடிச்சி நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீட்டான ஒரு பாச பச்சை, ஆலிவ் க்ரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த க்ரீன் கலர் ரொம்ப நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பிங்க் கலர், அழகாக இருக்கு பாருங்க. பிங்க் அப்படிங்கும்போது அடிக்கிற பிங்க்கும் கிடையாது, இது லைட் பிங்க் ஷேடு. அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா எந்த ஸ்கின் டோனாக இருந்தாலும் இந்த கலர் காம் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ஃபேஸ்க்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும். நம்மளே ரொம்ப ஒரு அழகாக பிரைட்டாக தெரியும். அந்த மாதிரியான ஒரு கலர் இது, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலெக்ஷன்ஸில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது friends. Only GPay, PhonePe, account transfer மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.